Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்காய் கறி மசாலா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 5 லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன சைஸ் பட்டை, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்தா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுருங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கினதும் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸில் 2 தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்பைசஸ்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்க்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இது நல்லா வதங்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காயை மசாலாவோடு சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் முங்குற அளவு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். முருங்கைக்காய் நல்லாவே வெந்துருச்சு. ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், முருங்கைக்காய் கறி மசாலா ரெடி ஆயிருச்சு. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கறி மசாலா டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.